இயல் 3. இலக்கணம். இடுகுறிப்பெயர், காரணப்பெயர். இடுகுறிப்பெயர் காரணம் கருதாமல் ஒரு பொருளுக்கு இட்டு வழங்கிய பெயர் இடுகுறிப்பெயர் எனப்படும். சான்று கல், மண். இடுகுறிப்பெயர் இரண்டு வகைப்படும். இடுகுறிப்பெயர் இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்புப் பெயர். இடுகுறி பொதுப்பெயர் பொதுவாக இட்டு வழங்கி வரும் பெயர் இடுகுறி பொதுப்பெயர் எனப்படும். சான்று மரம். இடுகுறி சிறப்புப் பெயர் இட்டு வழங்கக்கூடிய பெயர்களில் ஏதேனும் ஒன்றை குறிப்பாக காட்டி வழங்கும் பெயர் இடுகுறி சிறப்புப் பெயர் எனப்படும். சான்று வாழை மரம். காரணப்பெயர் ஏதேனும் ஒரு காரணம் கருதி ஒரு பொருளுக்கு இட்டு வழங்கும் பெயர் காரணப்பெயர் எனப்படும். சான்று நாற்காலி, மரங்கொத்தி. காரணப்பெயர் இரண்டு வகைப்படும். காரணப்பெயர் காரண பொதுப்பெயர், காரண சிறப்புப் பெயர். காரண பொதுப்பெயர் பொதுவாக காரணம் கருதி வழங்கி வரும் பெயர் காரண பொதுப்பெயர் எனப்படும். சான்று பறவை. காரண சிறப்புப் பெயர் சிறப்பாக காரணம் கருதி வழங்கி வரும் பெயர் காரண சிறப்புப் பெயர் எனப்படும். சான்று வளையல்.